வணக்கம். நம்ம எல்லாருக்குமே பெரிய பெரிய கனவுகள் இருக்கு இல்லையா? ஆனா ஏன் ஒரு சிலர் மட்டும்தான் அதை செஞ்சு முடிக்கிறாங்க? வெறும் கனவு காண்ற ஒருத்தரா இல்லாம செயல்ல இறங்குற ஒருத்தரா எப்படி மாறுறது? வாங்க, அந்த பயணத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம ஆழமா பார்க்க போறோம்.
உண்மைய சொல்லுங்க, நம்ம எல்லாருமே நம்மகிட்டே இந்த கேள்வியை கேட்டிருப்போம் இல்லையா? ஏன் அவங்களால முடியுது, நம்மால முடியல, நாம எங்க தடுமாறுறோம்? வாங்க, இதுக்கான விடையத்தான் இன்னைக்கு நாம ஒன்னா சேர்ந்து தேட போறோம்.
நம்ம பிரச்சனையோட ஆணிவேரே இதுதான். ஒரு பக்கம் மனசு நிறைய பெரிய பெரிய கனவுகள், இன்னொரு பக்கம் நிஜ வாழ்க்கை. இது ரெண்டுக்கும் நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இடைவெளி இருக்கு, ஒரு பள்ளம்னே சொல்லலாம். அந்த பள்ளத்தை தாண்டறது எப்படி, அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
சரி, வாங்க நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போகலாம். அதாவது இந்த கனவு காண்றவங்களுக்கும் செயல்ல இறங்குறவங்களுக்கும் நடுவுல அப்படி என்னதான் பெரிய வித்தியாசம் இருக்கு, அவங்க எப்படி யோசிக்கிறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்கன்னு கொஞ்சம் ஆழமா பார்ப்போம்.
இப்ப நீங்க பாக்குற இந்த சார்ட் ரொம்பவே சுவாரஸ்யமானது. என்ன சொல்லுது தெரியுமா? நம்மள கிட்டத்தட்ட 60% பேரு வெறும் கனவு காண்றவங்களா தான் இருக்கோம். மீதி 40% பேர் மட்டும்தான் அதை நிஜமாக்க செயல்ல இறங்குறாங்க. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? நீங்க மட்டும் தனியா இப்படி ஃபீல் பண்ணல, இது நம்மில் பல பேர் சந்திக்கிற ஒரு பொதுவான சவால் தான்.
இங்க தான் அந்த முக்கியமான வித்தியாசமே இருக்கு. கனவு காண்றவங்க அவங்க மனசு சொல்றத அப்படியே கேட்டுட்டு அதுக்கு ஒரு கைதி மாதிரி இருப்பாங்க. எண்ணங்கள் தான் அவங்கள ஆட்டி வைக்கும். ஆனா செயல்படுறவங்க அப்படி இல்ல. அவங்க மனசுக்கு எஜமானரா இருப்பாங்க. தன்னோட எண்ணங்களை ஒரு கருவியா பயன்படுத்தி ரொம்ப தெளிவான நோக்கத்தோட ஒவ்வொரு அடியும் எடுத்து வைப்பாங்க.
ஓகே, இப்ப வெளியில இருந்து பார்க்கும்போது இருக்கிற வித்தியாசங்களை பார்த்துட்டோம். ஆனா உண்மையான காரணம் நம்ம உள்ளுக்குள்ளதான் இருக்கு. அந்த 60% மக்களை செயலை இறங்க விடாம அதே இடத்துல கட்டி போடுற அந்த உள் தடை, அது என்னவா இருக்கும்?
அதுக்கான பதில் வேற எங்கேயும் இல்ல, நம்மளோட உணர்ச்சிகளுக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கு. ஆமா, நம்ம உணர்வுகளை நாம எப்படி கையாடுறோம் அப்படிங்கறது தான் நம்மள முன்னாடி போக வைக்குதா இல்ல ஒரே இடத்துல நிக்க வைக்குதான்னு முடிவு பண்ணுது.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பல நேரங்கள்ல பயம், கோபம் இல்லனா வருத்தம் மாதிரியான உணர்ச்சிகள் நம்மள மொத்தமா ஆக்கிரமிச்சிடும். அந்த நேரத்துல நம்மால சரியா யோசிக்க கூட முடியாது, செயல்ல இறங்குறது ரொம்ப தூரம். அந்த உணர்ச்சிகள் நம்மள அப்படியே கட்டி போட்ட மாதிரி செஞ்சிடும் இல்லையா? இதுக்கு முக்கிய காரணம் அது எப்படி சமாளிக்கிறதுன்னு நமக்கு தெரியாததுதான்.
சரி, இந்த விஷயத்த சுலபமா புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. உங்க உணர்ச்சிகள் எல்லாம் ஒரு ஜூல இருக்கிற விலங்குகள் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்க ஒரு பார்வையாளர். அந்த விலங்குகள், அதாவது உங்க உணர்ச்சிகள் கூண்டுக்குள்ள இருக்கு. நீங்க அத ஒரு பாதுகாப்பான தூரத்துல இருந்து கவனிக்க முடியும். அது உங்களை எதுவும் செய்ய முடியாது. இந்த மாதிரி ஒரு மனப்பான்மையை வளர்த்துக்கிறது தான் நம்ம உணர்ச்சிகளை கையாள்றதுக்கான முதல் பொடி. அப்போ நாம என்ன செய்யணும்? 3 சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். ஒன்னு, உங்களுக்கு என்ன உணர்ச்சி வந்தாலும் ஐயோ இப்படி கோவப்படலாமா, இப்படி வருத்தப்படலாமான்னு உங்களை நீங்களே ஜட்ஜ் பண்ணாம, ஓகே எனக்கு இப்போ கோபம் வருது அப்படின்னு அதை ஏத்துக்கோங்க. ரெண்டாவது, அந்த ஜூ உதாரணம் சொன்னேன்ல, அது மாதிரி கொஞ்சம் தள்ளி நின்னு அந்த உணர்ச்சி என்ன செய்யுதுன்னு சும்மா வேடிக்கை பாருங்க. மூணாவது, ரொம்ப முக்கியமானது, அந்த உணர்ச்சி உங்களுக்கு என்ன சொல்ல முயற்சி பண்ணுதுன்னு காது கொடுத்து கேளுங்க. ஏன்னா ஒவ்வொரு உணர்ச்சிக்கு பின்னாடியும் நமக்கு ஒரு செய்தி ஒளிஞ்சிருக்கும்.
சரி,
நம்ம உணர்ச்சிகளை கவனிக்கணும்னு சொல்றோம், ஆனா அதை கவனிக்கிற அந்த நான் யாரு? இப்போ நாம நம்ம பயணத்தோட இன்னும் ஆழமான ஒரு முக்கியமான கட்டத்துக்குள்ள நுழைறோம். நம்மளோட உண்மையான சுயத்தை தேடி போறோம்.
வாங்க, நம்ம தேடலோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. சுய அறிவு. உண்மையான மாற்றம் எப்போதுமே உள்ளிருந்து தான் ஆரம்பிக்கும். நீங்க யாருன்னு நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுதான் மத்த எல்லா பிரச்சனைக்கான ஒரே திறவுகோல்.
இங்க நான் அப்படின்னு சொல்றது உங்க பேரையோ உங்க உடலையோ ஏன் உங்க எண்ணங்களையோ கூட குறிக்கல. அது இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருந்து நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த தூய்மையான ஒரு உணர்வு நிலை. எது நடந்தாலும் அதை அமைதியா கவனிக்கிற ஒரு சாட்சி. அதுதான் உங்களுடைய உண்மையான சுயம்.
இந்த மேற்கோளை பாருங்க, இந்த விஷயத்தை எவ்வளவு அழகா சொல்லுதுன்னு. உங்களுடைய உண்மையான சுயம் ஒரு கண்ணாடி மாதிரி. சந்தோஷம், துக்கம், கோபம்னு 1000 பிம்பங்கள் அது மேல விழலாம், மறையலாம். ஆனா அந்த பிம்பங்களால கண்ணாடிக்கு ஏதாவது ஆகுமா? இல்ல இல்ல, அது எப்போதுமே சுத்தமா எந்த பாதிப்பும் இல்லாம அப்படியே தான் இருக்கும்.
இதுதான் அந்த மாற்றத்துக்கான சாவி. நீங்க உங்களோட கோபத்தோடையோ சோகத்தோடையோ உங்களை அடையாளப்படுத்திக்கிட்டா, அதாவது நானே கோபந்தான் நானே சோகந்தான் நினைச்சா அந்த உணர்ச்சி புயல்ல நீங்க சிக்கிடுவீங்க. ஆனா நான் அந்த உணர்ச்சி இல்ல, அதை பார்க்கற கண்ணாடின்னு நீங்க உணரும்போது உங்களுக்குள்ள ஒரு அசைக்க முடியாத மையம் உருவாகும். அந்த அமைதியிலிருந்து தான் தெளிவான மற்றும் சக்தி வாய்ந்த செயல்கள் பிறக்கும்.
அப்போ நாம பார்த்த இந்த முழு பயணத்தையும் சுருக்கமா சொல்லணும்னா இதுதான். கனவு காண்ற நிலையிலிருந்து செயல்ல இறங்குறவரா மாற முதல்ல செயல்ல இறங்கணும். அப்புறம் உங்க உணர்ச்சிகளை ஒரு பார்வையாளரா இருந்து கவனிக்கணும். அதை சரியா செய்யணும்னா உங்க உண்மையான சுயம் யாரு, அதாவது அந்த மாறாத கண்ணாடி எதுன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த உள்தெளிவு தான் வெளியில சரியான செயல்களை செய்ய உந்துதலா இருக்கும்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியை நான் உங்ககிட்டயே விட்டுட்டு போறேன். உங்க கண்ணாடியில நீங்க என்ன பாக்குறீங்க? ஒரு நிமிஷம் அமைதியா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த கண்ணாடியை உத்து பாருங்க. அதுல ஓடிக்கிட்டே இருக்கிற எண்ணங்கள், உணர்ச்சிகள்ன்ற பிரதிபலிப்புகளுக்கு பின்னாடி அந்த தெளிவான அமைதியான கண்ணாடி உங்களுக்கு தெரியுதா? அதுல நீங்க பாக்குறது என்ன?